விருந்தினர்கள் பேச வேண்டியிருக்கிறது. அதற்கு முன்னாலே ஒரு இரண்டு நிமிடம் ஒரு முக்கிய செய்தியை பதிவு செய்து உங்களை எல்லாம் உங்களுக்கு கவனத்திற்கு கொண்டு வருகிறோம். நமது அருகாமையில் உள்ள ஆக்கூரிலே மக்தப் மதரசாவிலே, அரபி மதரசா இல்ல, மக்தப் மதரசாவிலே சமீப காலமாக மிக ஆர்வமுடன் ஓதி அந்த இமாம் அவர்களும் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். ஆக்கூர் ஜமாத்துடைய ஒத்துழைப்பையும் நாம் இங்கு குறிப்பிட வேண்டும். மக்தபிலே தினம் இரண்டு மணி நேரம் ஓதி ஒரு மாணவர் ஹாஃபில் ஆகியிருக்கிறார். நம்முடைய மாவட்டத்திலே மிக பெரும் பேசு பொருளாக ஒரு இருபது நாட்களாக நம்முடைய வலைத்தளத்தை பார்க்கிறோம். ஆக்கூரை சார்ந்த மாணவர் எஸ் ஜமாலுதீன் அவர்கள், அண்ணன் ஆக்கூர் ஷேக் அலாவுதீன் அவருடைய மகனார் ஜமாலுதீன் அவர்கள் மக்தப் மதரசாவிலே தினமும் இரண்டு மணி நேரம் ஓதி ஹாஃபில் பட்டம் பெற்றிருக்கிறார். எவ்வளவு பெரிய ஒரு முன்னுதாரணம் பாருங்கள் நம்முடைய மாவட்டத்தில். நம்முடைய மாவட்டத்தில் இது முதல் நிகழ்வு என்று நினைக்கின்றேன். மக்தப் மதரசா என்றால் ஒரு மணி நேரம் வருவார்கள், எட்டாவது ஒன்பதாவது படித்து விட்டு சென்றால் அவர்கள் மக்தபையை மறந்து விடுவார்கள். இதுதான் நம்முடைய பகுதிகளில் உள்ள நிலையாக இருக்கிறது. ஆனால் மக்தப் மதரசாவிலே ஓதி அவர் ஹாஃபில் பட்டம் பெற்றிருக்கிறார் என்றால் நாம் இரண்டு பேரை பாராட்டியாக வேண்டும். மூன்று நபர்களே, மக்தப் மதரசா மாணவன ஹாஃபில் பட்டம் பெற்ற அந்த மாணவர், அவருக்கு உறுதுணையாக இருந்த அவருடைய தந்தை, அவர் ஒன்றாவது நபர். இரண்டாவது, அந்த மாணவரை தயார்படுத்திய அந்த ஆலிம் பெருந்தகை, அவர்களும் இங்கு அவர்கள் தந்திருக்கிறார்கள். இவர்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து ஆக்கூர் நிர்வாக சபை நிர்வாக பெருமக்கள், இவர்கள் மூன்று பேரும் பாராட்டுக்குரியவர்கள். அந்த நிலையில் ஏன் என்று சொன்னால், மக்தப் மதரசா திறப்பு விழாவிலே அவரை அழைத்து கண்ணியப்படுத்த வேண்டும் என்று நாம் விரும்பினோம். அவர் வந்திருக்கிறார்கள். இந்த சபையிலே அந்த மாணவருக்கு நம்முடைய மாண்புமிகு வக்குஃபாரிய தலைவர் அவர்கள் திருக்குர்ஆன் பரிசு வழங்குவார்கள். நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் நவாஸ் கனி அண்ணன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். தம்பி போ தம்பி. நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர். அந்த இமாம் நிசாமுதீன் ஹஸ்ரத் அவர்களுக்கு நம்முடைய பொன்னாடை போத்தி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பொன்னாடை போத்தி கௌரவிக்கிறார்கள்.